கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்து வசனம் நான்கு. உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். தேவனுடைய ஆலயத்தில் போய் எந்த காரியத்துக்காக நான் ஜெபித்தாலும் நிச்சயமாய் அந்த காரியத்தில் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். தேவனுடைய ஆலயத்தில் போய் கண்ணீரோடு துக்கத்தோடு கவலையோடு ஜெபித்த நபர்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்திருக்கிறது. அன்னாளோட வாழ்க்கையில் ஒரு குறைவு காணப்பட்டது. அந்த நிலையில அன்னாள் தேர்ந்தெடுத்த இடம் தேவாலயம். அங்கு அழுது ஜெபம் பண்ணிட்டு திரும்பும் பொழுது துக்க முகத்தோடு திரும்பவில்லை என்று பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில குறைவாக இருந்ததை நன்மையாக மாற்றினார். நம்மளுடைய வாழ்விலும் குறைவுகளால் வரும் கஷ்டங்கள் மத்தியில் தேவ ஆலயத்தில் அழுது ஜெபிக்கும் பொழுது அந்த குறைவை நன்மையால் திருப்தியாக்குவார். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கின்றீர், உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கின்றீர், உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.